சந்திரன் ஒரு பிரகாசமான மற்றும் அழகான தெய்வம். அனைவராலும் நேசிக்கப்பட்டவர். அவர் தக்ஷ பிரஜாபதியின் இருபத்தேழு மகள்களை மணந்தார். அவர்கள் அனைவரும் நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த இருபத்தேழு மனைவிகள் சந்திரன் அதன் வான சுற்றுப்பாதையில் பயணித்த விண்மீன் குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தினர். சந்திராவுக்கு இருபத்தேழு மனைவிகள் இருந்தபோதிலும், அவர் குறிப்பாக ஒருவரை விரும்பினார், ரோகிணி, அவர்களில் பிரகாசமானவர் மற்றும் மிகவும் அழகானவர். அவர் தனது பெரும்பாலான நேரத்தை ரோகிணியுடன் கழித்தார். தனது மற்ற மனைவிகளை புறக்கணித்தார். இந்த பக்கச்சார்பின்மை மற்ற மனைவிகளை ஆழமாக காயப்படுத்தியது. மேலும் அவர்கள் சந்திராவின் பாகுபாடு குறித்து புகார் செய்ய தங்கள் தந்தை தக்ஷாவிடம் சென்றனர். சந்திராவின் நடத்தையால் கோபமடைந்த தக்ஷா சந்திர கடவுளை வரவழைத்து தனது மகள்களை நியாயமற்ற முறையில் நடத்தியதற்காக அவரை தண்டித்தார். எச்சரிக்கைகள் இருந்தபோதிலும் சந்திரா மற்றவர்களை விட ரோஹிணிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தார். கோபமடைந்த தக்ஷா சந்திராவை சபித்தார், நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை இழந்து மெதுவாக மறைந்து விடுவீர்கள். சாபத்தின் விளைவாக சந்திரா தனது பிரகாசத்தை நாளுக்கு நாள் இழந்து வாடிப்போகத் தொடங்கினார். பூமியில் உயிர்களுக்கும் பல்வேறு சடங்குகளுக்கும் சந்திரன் இன்றியமையாததாக இருந்ததால் இது கடவுள்கள், மனிதர்கள் மற்றும் வான உயிரினங்களிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. சந்திரனின் குறைந்து வரும் ஒளியின் பேரழிவு விளைவுகளை உணர்ந்த கடவுள்கள் உதவிக்காக பிரம்மாவை அணுகினர். சந்திரனின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்ட பிரம்மா தக்ஷனை மனந்திரும்பச் சொன்னார். இருப்பினும் தக்ஷாவின் சாபத்தை முற்றிலுமாக அகற்ற முடியவில்லை. அதற்கு பதிலாக சந்திரன் தேய்ந்து மறுபடி வளரும் வகையில் பிரம்மா அதை மாற்றியமைத்தார். பிரம்மாவின் ஆணையின் கீழ் சந்திரன் பதினைந்து நாட்களுக்கு புத்திசாலித்தனமாக வளர்ந்து பதினைந்து நாட்களுக்கு குறைந்து விடுவார். amavasya நாளில் சந்திரன் முற்றிலும் மறைந்து விடுவார். மேலும் pournami நாளில் அவர் தனது முழு புத்திசாலித்தனத்தை மீண்டும் பெறுவார். இந்த சுழற்சி இயற்கையின் சமநிலையையும் மாற்றத்தின் தவிர்க்க முடியாத தன்மையையும் குறிக்கிறது.